சூலை 28, ஆண்டின் pothukalam 17ஆம் வாரம் ஞாயிறு. முதல் வாசகம் அரசர்கள் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், பிரிவு 4, இறை சொற்றொடர்கள் 42 முதல் 44 வரை. அந்நாட்களில் பாகால் சாலிசாவைச் சார்ந்த ஒரு மனிதர் புது தானியத்தில் செய்யப்பட்ட 20 வார்கோதுமை அப்பங்களையும் தம் கோணிப்பையில் முற்றிய தானிய கதிர்களையும் கடவுளின் அடியவரிடம் கொண்டு வந்தார். எலிசா, மக்களுக்கு உண்ணக் கொடு என்றார். அவருடைய பணியாளன், இந்த 100 பேருக்கு இதை நான் எப்படி பரிமாறுவேன் என்றான். அவரோ, இவற்றை இம்மக்களுக்கு உண்ணக் கொடு, ஏனெனில் உண்ட பின்னும் மீதியிருக்கும் என்று ஆண்டவர் கூறுகிறார் என்றார். அவ்வாறே அவன் அவர்களுக்கு பரிமாற அவர்கள் உண்டனர். ஆண்டவரது வாக்கின்படி மீதியும் இருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரைப்பாடல். ஆண்டவரே, எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றீர். திருப்பாடல் 145, 10 முதல் 11, 15 முதல் 16 மற்றும் 17 முதல் 18. ஆண்டவரே, நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும். உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள். அவர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். உமது வல்லமையை பற்றி பேசுவார்கள். பல்லவி. ஆண்டவரே, எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றீர். எல்லா உயிரினங்களின் கண்களும் உம்மையே நோக்குகின்றன. தக்க வேளையில் நீரே அவற்றிற்கு உணவளிக்கின்றீர். நீர் உமது கையை திறந்து எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றீர். பல்லவி. ஆண்டவரே, எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றீர். ஆண்டவர் தாம் செய்யும் அனைத்திலும் நீதியுடையவர். அவர்தம் செயல்கள் யாவும் இரக்கச் செயல்களே. தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார். பல்லவி. ஆண்டவரே, எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றீர். இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், பிரிவு 4, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 6 வரை. சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் பொருட்டு கைதியாக இருக்கும் நான் உங்களை கெஞ்சி கேட்கிறேன். நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள். முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்துக்கொள்ள முழு முயற்சி செய்யுங்கள். நீங்கள் ஒரே எதிர்நோக்கு கொண்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
ஒரே எதிர்நோக்கி இருப்பது போல உடலும் ஒன்றே, தூய ஆவியும் ஒன்றே. அவ்வாறே ஆண்டவர் ஒருவரே, நாம் கொண்டுள்ள நம்பிக்கை ஒன்றே, திருமுழுக்கு ஒன்றே, எல்லாருக்கும் கடவுளும் தந்தையுமானவர் ஒருவரே. அவர் எல்லாருக்கும் மேலானவர், எல்லார் மூலமாகவும் செயலாற்றுபவர், எல்லாருக்குள்ளும் இருப்பவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு 6, 1 முதல் 15 வரையிலான இறைவார்த்தை. அக்காலத்தில் இயேசு கலிலேய கடலை கடந்து மறுகரைக்குச் சென்றார். அதற்கு திபேரிய கடல் என்றும் பெயருண்டு. உடல் நலம் அற்றோருக்கு அவர் செய்து வந்த அரும் அடையாளங்களைக் கண்டு மக்கள் பெருந்திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர். இயேசு மலைமேல் ஏறி தம் சீடரோடு அமர்ந்தார். யூதருடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழவிருந்தது. இயேசு நிமிர்ந்து பார்த்து மக்கள் பெருந்திரளாய் அவரிடம் வருவதைக் கண்டு, இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்று பிலிப்பிடம் கேட்டார். தாம் செய்யப்போவதை அறிந்திருந்தும் அவரை சோதிப்பதற்காகவே இக்கேள்வியை கேட்டார். பிலிப்பு மறுமொழியாக, 200 தெனாரியத்துக்கு அப்பம் வாங்கினாலும் ஆளுக்கு ஒரு சிறு துண்டும் கிடைக்காதே என்றார். அவருடைய சீடருள் ஒருவரும் சீமோன் பேதுருவின் சகோதரருமான அந்திரேயா, இங்கே சிறுவன் ஒருவன் இருக்கிறான், அவனிடம் 5 வாற்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உள்ளன. ஆனால் இத்தனை பேருக்கு இவை எப்படி போதும் என்றார். இயேசு, மக்களை அமரச் செய்யுங்கள் என்றார். அப்பகுதி முழுவதும் புல்தரையாயிருந்தது. அமர்ந்திருந்த ஆண்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய 5000. இயேசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருந்தோருக்கு கொடுத்தார். அவ்வாறே மீன்களையும் பகிர்ந்தளித்தார். அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கிடைத்தது. அவர்கள் வயிறார உண்டபின் ஒன்றும் வீணாகாதபடி எஞ்சிய துண்டுகளை சேர்த்து வையுங்கள் என்று தம் சீடரிடம் கூறினார். மக்கள் உண்டபின் 5 வாற்கோதுமை அப்பங்களிலிருந்து எஞ்சிய துண்டுகளைச் சேர்த்து சீடர்கள் 12 கூடைகளில் நிரப்பினார்கள். இயேசு செய்த இந்த அருமடையாளத்தை கண்ட மக்கள், உலகிற்கு வரவிருந்த இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றார்கள். அவர்கள் வந்து தம்மை பிடித்து கொண்டு போய் அரசராக்கப் போகிறார்கள் என்பதை உணர்ந்து இயேசு மீண்டும் தனியாய் மலைக்குச் சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நம்மை ஒவ்வொரு நாளும் பராமரித்து வரும் இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். பசியாயிருக்கிறவர்களுக்கு அவர் உணவளிக்கின்றார். நோயாயிருக்கிறவர்களை அவர் குணப்படுத்துகின்றார். தீய ஆவி பிடித்தவர்களை அந்த தீய ஆவியை ஓட்டி அவர்களுக்கு நலம் அளிக்கின்றார். இறைவனுடைய அன்பு பெரியது. அவருடைய அன்பு செயல்களையும் தூய செயல்களையும் புதுமை செயல்களையும் நாம் இன்றைய நற்செய்தியில் பார்க்கின்றோம். இந்த பொதுக்காலத்தின் 17வது வாரத்தில் ஆண்டவர் என்ன செய்கிறார் என்பதை பார்ப்போம். பசியாயிருக்கிறவனுக்கு உணவு கொடு. ஒரு இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பசியை யார் நீக்குகின்றார்களோ அவர்கள் நற்கருணையாக மாறுகின்றார்கள். பசியா இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் உணவளிக்கின்றார். பசியா இருக்கிறவனை பார்ப்பது கடவுளுக்கு ஏற்புடையதல்ல. இந்த உலகத்தில் ஆதி மனிதனை படைத்த பொழுது ஆதாமும் ஏவாளையும் படைத்து ஆண்டவர் ஏதோ வனாந்தரத்திலோ மலையிலோ விட்டுவிடவில்லை. அழகிய பூந்தோட்டத்தில் அவர்களை நிறுத்தினார். கனிகள், காய்கள், பூக்கள், மலர்கள் எல்லாமே அவனுக்கு உணவாக இருந்தன. வேண்டிய மட்டும் உண்டு அவன் கழித்திருந்தான். கடவுளே அவனுக்கு உணவளிக்கின்றார். அந்த உணவை இப்பொழுது பசியாக இருக்கின்ற எல்லா மக்களுக்கும் அளிக்க அவர் ஓடோடியும் வருகின்றார். பசியாயிருப்பதை ஆண்டவர் விரும்புவதே இல்லை. எல்லா மக்களுக்கும் உணவளிக்க வேண்டும். உன் எதிரி பசியாக இருந்தால் அவனுக்கு உணவளி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ரோமியருக்கு எழுதிய திருமுகம் 12வது அதிகாரத்தில் சொல்லுகிறார். ஆண்டவர் நம்முடைய எல்லா மக்களுக்கும் அவர் உணவளிக்கின்றார். நீ கொண்டு வந்த உணவை நீயாகவே உண்டு மற்றவர்களுக்கு கொடுக்காமல் போனால் நீ நற்கருணை விழாவை இழிவுபடுத்துகின்றாய் என்று சொல்லுகிறார். நற்கருணை என்பது பகிர்தல். ஆண்டவர் அப்பங்களை மட்டுமல்ல, மீன்களை மட்டுமல்ல, தன்னுடைய உயிரையும் உடலையும் இரத்தத்தையும் அவர் உணவாக கொடுத்து பலுகி பெருகச் செய்கிறார். அன்பை பெருக்கி ஆருயிரை காக்க வந்த இன்ப பெருக்கே என்று தாயுமானவர் பாடுவார். நற்கருணையின் வழியாக, அப்பங்கள் வழியாக அது பலுகி பெருகுகிறது. அங்கே 5 அப்பமும் 2 மீன் துண்டுகளும் இருக்கின்றன. இருக்கின்றவர்கள் 5000த்திற்கு மேல் இருக்கிறார்கள். சீடர்களுக்கு சந்தேகம் வந்து விடுகிறது. 5 அப்பமும் 2 மீன்களும் எடுக்க 5000 பேருக்கு எப்படி நாம் கொடுக்க முடியும்? எவ்வளவு சாப்பாடு நாம் வாங்கி வந்தாலும் இவர்களுக்கு கொடுக்க முடியாது என்று அவர்கள் தங்களுடைய ஐயத்தையும் தயக்கத்தையும் காட்ட, நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று ஆண்டவர் அவர்களுக்கு கட்டளையிடுகிறார். என்ன இருக்கிறது என்று பார்க்க அவர்கள் செல்லும் பொழுது அங்கே ஒரு சிறுவனிடம் 5 அப்பமும் 2 மீனும் இருக்கிறது. அது ஒரு சிறுவன். சிறுவனிடமிருந்த 5 அப்பமும் 2 மீனும் 5000 பேருக்கு உணவாக கொடுப்பதற்கு அது பயன்படுகிறது. சிறுவன் கூட அங்கே ஒத்துழைக்கிறான்.
அதை அவர் அந்த அப்பத்தையும் அந்த மீன்களை துண்டுகளையும் அவன் ஆண்டவர் இயேசுவிடம் கொண்டு வந்து கொடுக்கிறான். ஆண்டவர் அதை ஆசீர்வதித்து, இதை கொண்டு போய் நீங்கள் எல்லாருக்கும் கொடுங்கள். என்ன ஆச்சரியம்! 5000 பேர் சாப்பிட்ட பிறகும் மிஞ்சிய துண்டுகள் ஏராளமாக இருக்கின்றன. அதை கூடைகளில் நிரப்புகிறார்கள். 12 கூடைகளில் நிரப்பி மிச்சம் இருக்கிறதை ஆண்டவர் வேஸ்ட் பண்ணவே இல்லை. எல்லாரையும் ஒருவேளை இன்னும் பசியாக இருப்பார்களே, அவர்களுக்கும் கொடுத்து உதவலாம் என்று ஆண்டவர் நினைத்திருக்க முடியும். அன்புக்குரியவர்களே, அன்றைக்கு ஆண்டவர் புதுமை செய்தார். இன்றைக்கு நமது நாட்டில் விளைச்சல்கள் இருக்கிறது, உணவு இருக்கிறது, எல்லா விதமான வசதிகளும் இருக்கிறது. பசியாக யாரும் இருக்கக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் நமது நாட்டில் 64% மேற்பட்ட குழந்தைகள் ஊட்டச்சத்தின்றி இன்னும் வாழ்கிறார்கள் என்பது நமக்கு ஒரு இழிந்த நிலையை அதை எடுத்து காட்டுகிறது. எவ்வளவோ காசுகள் இருக்கிறது, எவ்வளவோ நாம் வளர்ந்திருக்கிறோம், எத்தனையோ துறையில் நாம் எவ்வளவோ சிறப்பாக வளர்ந்திருக்கிறோம். ஆனால் ஏழை எளியவரை கவனிக்க நாம் மறந்து விட்டிருக்கிறோம். இது கடவுளுக்கும் மனிதனுக்கும் செய்கின்ற பெரிய துரோகமாக இருக்கின்றது. ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த இயேசு செய்த அற்புதங்களை அந்த காலத்தில் இருந்த இறைவாக்கினரும் செய்தார்கள். கடவுளின் மனிதரான எலிசா, அந்த எலிசாவிடம் மக்களுக்கு உண்ணக்கொடு என்று அந்த எலிசா அவர்களுக்கு கேட்கிறார். இந்த 100 பேருக்கு இதை நான் எப்படி பரிமாறுவேன் என்றான். அவரோ, இவற்றை மக்களுக்கு உண்ணக்கொடு, ஏனெனில் உண்ட பின்னும் மீதி இருக்கும் என்று ஆண்டவர் கூறுகிறார் என்றார். என்ன அற்புதமான உள்ளுணர்வு! இவருடைய உள்ளத்தின் ஆழத்திலே அந்த அருமையான நம்பிக்கை அப்படியே பொங்கி வழிகிறது. அந்த நம்பிக்கையில் குறைந்த உணவை கொண்டு எல்லா மக்களையும் போஷிக்கக்கூடிய, எல்லா மக்களுக்கும் பசியாற்றக்கூடிய அந்த வல்லமையை அவர்கள் செய்கின்றார். அன்புக்குரியவர்களே, புதுமைக்காக இப்பொழுது நாம் காத்திருக்க கூடாது. நாம் எல்லோரும் என்ன செய்ய வேண்டும்? வறுமையாக இருக்கிற எல்லாரையும் போஷிக்க வேண்டும். அப்படி வறுமையாக இருக்கிறவர்களை போஷிப்பதனால் நீ பெரியவன் என்றோ மற்றவன் தாழ்ந்தவன் என்றோ நினைக்கக்கூடாது. பின்வரும் இந்த நிகழ்ச்சியானது ரொம்ப அதிகமாக நமக்கு ஒரு பொருளை எடுத்துரைக்கும் என்று நினைக்கிறேன். அந்த குழந்தை 8ஆம் வகுப்பு படிக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஸ்கூட்டர்ல அவங்க அப்பா போய் அந்த ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிக் கொண்டே வருவாள். ஒரு நாள் அந்த பிள்ளை வீட்டிற்கு வந்தவுடன் அந்த ஃப்ரிட்ஜில் இருந்த ரொட்டி துண்டுகளை எடுத்தது, அப்பாவினுடைய கோட்டையும் எடுத்தது. எடுத்து வெகு விரைவாக அது ஓடி வந்தது. அங்கே மரத்தடியில் லாரன்ஸ் என்ற ஒரு மனிதர் பசியால் வாடி தவிப்பதை பார்த்து அவருக்கு அந்த உணவை கொடுக்கிறது அந்த குழந்தை. அந்த உணவை கொடுத்த பிற்பாடு அவர் அப்பாவினுடைய கோட்டை அந்த ஏழை மனிதனுக்கு போட்டு கொடுக்கிறார். அவன் கந்தை துணியையும் அழுக்கு துணியையும் போட்டிருந்தவன் இந்த கோட்டுல ஒரு ராஜகம்பீரமுடைய மனிதனாக இருக்கிறார். அதை பார்த்ததும் அந்த குழந்தை என்ன சொல்லுகிறது? Mister Lawrence, you look elegant, நீ ரொம்ப பார்ப்பதற்கு மிக கம்பீரமாக இருக்கிறாய் என்று அது சொன்னது. அந்த ஏழை மனிதன் அவன் சாக்கடையில் தள்ளப்பட வேண்டியவன் அல்ல. நீ கொடுக்கும் உதவியினாலும் நீ அவனை உடுத்துவதாலும் அவனுடைய மகிமையையும் அவனுடைய மாண்பையும் போற்றி அவனை கடவுளுக்குரிய ஒரு பிள்ளையாக மாற்றுகின்றாய். அதே போல நீ கொடுக்கின்றாயே. அந்த பிள்ளையை பார்த்து லாரன்ஸ் சொல்லுவார், நான் பசியாக இருந்தேன், ஆடையின்றி இருந்தேன், ஒரு தெய்வமாக வந்து நீ எனக்கு உதவி செய்தாயே அம்மா, உன்னை நான் போற்றுகிறேன் என்று சொல்லி அவர் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த குழந்தையை தேடி அவருடைய அப்பா வந்து விடுவார். நடந்தது இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அவர் தன்னுடைய மகளை அப்படியே தூக்கி முத்தமிடுவார். என்னிடம் இருக்காத ஒன்றை நீ செய்து விட்டாய், இந்த உணர்வுகளை நீ எப்பொழுதும் கட்டிக்காக்க வேண்டும், கடவுள் உன்னை ஆசிர்வதிப்பார் என்று சொல்லுகிறார். கொடுக்கிறவனும் கடவுள், பெற்றுக்கொள்ளுகிறவனும் கடவுள். பெற்றுக்கொள்ளுகிறவன் இருப்பதனால் தான் உன்னால் கொடுக்க முடிகிறது. எனவே கடவுள் ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரு வாய்ப்பை அளிக்கிறார். நீ ஏழைகளுக்கு கொடுத்து பகிர்ந்து மற்றவர்களையும் சிறப்புறச் செய்து அன்பாக வாழ்வதற்கு உனக்கு கொடுக்கின்ற வாய்ப்பை நீ தவற விட்டு விட்டாய் என்றால் நீ தெய்வீகத்தை பெற முடியவில்லை. நீ இன்னும் கல்நெஞ்சனாக இருக்கின்றாய். உன்னிடம் கொடுக்கப்பட்ட அந்த உறவை நீ எப்பொழுதுமே தட்டி கழிக்கின்றாய். அதனால நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்பொழுதும் நம்முடைய அழைப்புக்கு ஏற்க வாழ வேண்டும். அந்த அழைப்பு என்ன அழைப்பு? ஒருவரை ஒருவர் அன்பு செய்கின்ற அழைப்பு. நாம் எல்லோரும் ஒரே உடலாக இருக்கிறோம் என்று புனித பவுலடிகளார் கூறுகிறார். தூய ஆவியும் ஒன்றே, ஆண்டவர் ஒருவரே, நாம் கொண்டுள்ள நம்பிக்கையும் ஒன்றே, திருமுழுக்கும் ஒன்றே, எல்லாருக்கும் கடவுளும் தந்தைமானவர் ஒருவரே. அவர் எல்லாருக்கும் மேலானவர், எல்லார் மூலமாகவும் செயலாற்றுகிறார், எல்லாருக்குள்ளும் இருப்பவர் அவரே. எப்படி நன்மை செய்யும் பொழுது, ஆறுதல் கூறும் பொழுது, மற்றவர்களை அரவணைக்கின்ற பொழுது ஆண்டவருடைய வல்லமையும் அவருடைய நேசமும் பாசமும் ஆற்றலும் உன்னில் நிறைந்திருக்கிறது. நீயே ஒரு தெய்வீக கொடையை பெற்று தெய்வீகமாக மாறிவிடுகிறாய். இந்த நிலையை இறைவன் உனக்கு அருள இறைவனை பார்த்து வேண்டுகிறேன். இறைவன் என்றென்றும் வாழ்த்தப் பெறுவாராக.